Welcome to கதைகளின் குரலோசை. நான் உங்கள் மகிழினி. இப்போ நம்ம பார்த்துட்ருக்க கதை என்னன்னா, பா மோகன் அவர்கள் எழுதிய பாண்டி நாட்டு பைங்கிளிகள் அப்படிங்கிற ஒரு வரலாற்று சார்ந்த கற்பனை கதையை தான் நம்ம இப்போ பார்த்துட்ருக்கோம். இப்போ நம்ம அத்தியாயம் பதினெட்டுக்கு வந்தாச்சு. இப்போ வந்து நீங்கள் கதை கேட்டிங்கன்னா கதை உங்களுக்கு முழுதாகவும் தெளிவாகவும் புரியாது. அதனால் இதற்கு முந்தைய அத்தியாயங்களை பார்த்துட்டு வாங்க. இதற்கு முந்தைய அத்தியாயங்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பார்த்துட்டு வாங்க. அப்புறம் நான் வந்து ஒரு பெரிய நாலு டிகிரி வாங்கி முடிச்சுட்டு இப்போ ஏதோ வேலை இல்லாத காரணத்தினால இப்படி ஒன்று நான் பண்ணுறேன் அப்படின்னு நீங்கள் நினைக்க வேணாம். ஸோ என்னோடய படிப்பறிவு வெறும் ஐந்தாம் வகுப்பு மட்டும்தான். இதை ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ நான் படிச்சிட்ருக்க ஒரு வரலாற்று நாவலில் பார்த்தீங்கன்னா சில இடங்களில் எனக்கான ஒரு சில எழுத்து பிழைகளும் தடுமாற்றமும் வரும். ஸோ நீங்கள் அதெல்லாம் கேட்டுட்டு என்னடா கதை இப்படி இருக்கே அப்படின்னு நினச்சிட்டு பாதியிலே போயிடாதீங்க. ஸோ முழு கதையும் கேளுங்க, கண்டிப்பாக நல்லாயிருக்கும். நானும் மேலே மே இன்னும் அடுத்தடுத்த வீடியோக்களில் என்ன நான் மேம்படுத்திக்குவேன். சரியா? இப்போ நம்ம கதைக்குள்ளே போகலாமா? அப்புறம் கதையை கேட்டு முடிச்சுட்டு உங்களோட கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லிட்டு போங்க. அதுதான் எனக்கு இன்னும் அடுத்தடுத்த கதைகளை பண்ணுறதுக்கு ஒரு மோட்டிவாக இருக்கும். குறை நிறைகளை கமெண்ட் பாக்ஸில் சொல்லிட்டு போங்க. கண்டிப்பாக நான் அதை திருத்திட்டு அடுத்தடுத்த வீடியோவில் உங்களுக்கு ஒரு நல்ல ஆடியோவாக கொடுப்பேன். சரி, நம்ம அத்தியாயத்துக்குள்ளே போகலாமா? அத்தியாயம் பதினெட்டு, மலைநாட்டு பயணம். சூரியன் ஒளிப்பட்டு வெள்ளியை உருக்கிவிட்டது போல பளபளத்து கொண்டிருந்த மாவலி கங்கையாற்றின் கரையோரம் இருந்த ஒரு கிராமத்தை தாதுசேனனும் ஜோட்டதிசனும் அவன் வீரர்களும் அடைந்தார்கள். அது சிங்கள கிராமமாக இருந்ததால் அவர்களுக்கு வரவேற்பு கிடைத்ததுடன் காலை உணவையும் முடித்து கொண்டார்கள். பிறகு நதிக்கரையை அடைந்தார்கள். அங்கிருந்த பெரிய மரத்தின் அடியில் அனைவரும் புரவியை விட்டு இறங்கி நின்று கொண்டார்கள். இந்த நதியை கடந்துதான் நாம் செல்ல வேண்டுமா? வெள்ளம் கரை புரண்டு ஓடி கரை புரண்டு ஓடுகிறதே என்று கேட்டான் தாதுசேனன். நம் ஒற்றனை சந்தித்த பிறகுதான் அதை நாம் முடிவு செய்ய முடியும். நதியை நாம் கடக்க தேவையில்லை. நதிக்கரை ஓரமாகவே சென்றால் மலை நாட்டை அடையலாம். அங்கிருந்து ரோகண நாட்டிற்கும் செல்லலாம் என்றான் ஜோட்டதிசன். நமது ஒற்றன் எப்போது வருவான் என்று கேட்டான் தாதுசேனன். உடனே தன் மடியில் செருகி இருந்த ஒரு கொம்பை எடுத்து ஊதினான் ஜோட்டதிசன். அடுத்த நொடி அந்த பெரிய மரத்திலிருந்து ஒருவன் இறங்கி வந்து ஜோட்டதிசனை வணங்கினான். வணக்கம் தளபதியாரே என்றான். வா ஒற்றனே, உனக்காகத்தான் உன்னைத்தான் எதிர்பார்த்து கொண்டிருந்தோம். சங்கா இருக்குமிடம் தெரிந்ததா? எங்கு இருக்கிறாள் என்று கேட்டான் ஜோட்டதிசன். சங்கா ரோகண நாட்டில் இல்லை தளபதியாரே என்றான் ஒற்றன். அதை கேட்டு அதிர்ந்தான் தாதுசேனன். அப்படியானால் அவளை கண்டுபிடிக்க முடியாதா? இவ்வளவு தூரம் சிரமப்பட்டு வந்தது வீண்தானா என்று கேட்டான் தாதுசேனன். ஆனால் ஜோட்டதிசன் ஒற்றன் கூறியதை கேட்டு சிரித்தான். தளபதியாரே, ஏன் சிரிக்கிறீர் என்று கூறலாமா என்று கேட்டான் தாதுசேனன் சற்று கோபத்துடன். இதை நான் எதிர்பார்த்தேன் தாதுசேனரே என்றான் ஜோட்டதிசன்.
எதை எதிர்பார்த்தீர்கள் என்று மீண்டும் கோபமாக கேட்டான் தாதுசேனன். அவள் ரோகண நாட்டில் இருக்க மாட்டாள் என்று எனக்கு என்று எனக்கு தெரியும் என்றான் ஜோட்டதிசன். அப்படியானால் அதை முதலிலேயே கூறியிருக்கலாமே. அவள் எங்குதான் போயிருப்பாள் என்று கேட்டான் ஜோட்டதிசன். தாதுசேனரே, மற்றவர் கூறுவதை நாம் முதலில் கேட்டுக்கொள்ள வேண்டும். ஆனால் வேறு வழியில் இதை சிந்தித்து பார்க்க வேண்டும். இவ்வளவு வெளிப்படையாக ரோகண நாட்டில் தங்கியிருக்க சங்கா ஒன்றும் தெரியாதவள் இல்லை. அவள் அப்படி ஒரு வதந்தியை பரப்பிவிட்டு வேறு எங்கோ பத்திரமாக மறைந்திருக்கிறாள். நீங்களும் ரோகண நாட்டில் அவள் இருப்பது அவளுக்கு பாதுகாப்பு, அங்குதான் இருப்பாள் என்று கூறினீர்களே என்று கேட்டான் தாதுசேனன். உண்மை உண்மைதான் தாதுசேனரே. ரோகண நாட்டில் சங்கா இருக்கிறாள் என்றால் அவளுக்கு சிங்கர் சிங்களர்களிடமிருந்து பாதுகாப்பு தான். ஆனால் தமிழர்களிடமிருந்து அவளுக்கு பாதுகாப்பு இருக்காது. அதனால் அப்படி ஒரு புரளியை பரப்பிவிட்டு அவள் வேறு எங்கோ தங்கியிருக்கிறாள் என்றான் ஜோட்டதிசன். இதை எதிர்பார்த்து இது எதிர்பார்த்துதான் என்றீர்களா என்று கேட்டான் ஜோட்டதிசன். அவள் ரோகண நாட்டில் இருந்தால் அந்த ஒற்றன் இங்கு வந்திருக்க மாட்டான். அவன் இங்கேயே இருந்து கொண்டு வேறொரு ஒற்றனை அனுப்பியிருப்பான். இது என் ஏற்பாடுதான். இவன் இங்கு வந்தால் சங்கா ரோகண நாட்டில் இல்லை என்பது உறுதியாகிவிட்டது. அப்படியானால் அவள் எங்கு தங்கியிருக்கிறாள் என்று கேட்டான் தாதுசேனன். அதை இந்த ஒற்றன் விளக்குவான். சொல், சங்கா எங்கு இருக்கிறாள்? அவளை நீ பார்த்தாயா? எப்போது பார்த்தாய் என்று கேட்டான் ஜோட்டதிசன். சங்கா ரோகண நாட்டில் இல்லை என்றவுடன் அடுத்த பாதுகாப்பான இடம் எதுவாக இருக்கும் என்று நாங்களும் தேடி பார்த்தோம். கடைசியில் நேற்றுதான் அவள் இருக்குமிடம் தெரிந்தது என்றான் ஒற்றன். எங்கே எங்கே என்று பரபரத்தான் தாதுசேனன். பொறுமையாயிருங்கள் தாதுசேனரே, ஒற்றன் தான் கூறிக்கொண்டிருக்கிறானே, சொல் ஒற்றா என்றான் ஜோட்டதிசன். சங்காவை மலைநாட்டில் பார்த்தேன் என்றான் ஒற்றன். மலைநாடா என்று ஆச்சரியப்பட்டான் ஜோட்டதிசன். ஆம் தளபதியாரே, மலைநாட்டில்தான் இந்த மாவலி கங்கை பாதுகாப்போடு இருக்கிறாள். அங்கு அவளின் படைகளும் இருக்கிறது என்றான் ஒற்றன். ஜோட்டதிசன் இதை கேட்டு யோசிக்க தொடங்கினான். தளபதியாரே, மலைநாட்டில் இருப்பதால் அவளுக்கு ஆபத்தில்லையா என்று கேட்டான் தாதுசேனன். இல்லை தாதுசேனரே, இந்த மாவலி கங்கையாறு சிங்கள நாட்டையும் ரோகண நாட்டையும் பிரித்து கொண்டு ஓடுகிறது. மலைநாட்டில் உற்பத்தியாகும் இந்த ஆற்றின் முகத்துவாரத்தில் மலைகளும் சூழ்ந்து காடுகளும் சூழ்ந்து இருக்கும். எளிதில் யாரும் உள்ளே போய் விட முடியாது. சிங்களத்திலிருந்து எதிர்ப்பு வந்தால் தப்பித்து ரோகண நாட்டிற்கோ, ரோகணத்தில் எதிர்ப்பு வந்தால் தப்பி சிங்கள நாட்டிற்கோ தப்பித்துவிட வாய்ப்புள்ளது. அருமையான இடம். அதைவிட மலைமுகடுகளை தாண்டி எந்த ஏரி வந்தாலும் மேலிருக்கும் அவள் படைகள் எதிரியை அழித்துவிடும். சரியான இடத்தை தான் தேர்ந்தெடுத்திருக்கிறாள் சங்கா என்றான் பெருமையாக.
நாம் எப்படி அவளை சந்திப்பது? இவ்வளவு சிரமங்களுக்கு இடையில் அவளை சந்திக்க முடியாமல் போய்விடுமா என்று கேட்டான் தாதுசேனன். முடியும் தாதுசேனரே, உம் ஒருவரால் மட்டும்தான் அவளை சந்திக்க முடியும் என்றான் ஜோட்டதிசன். எப்படி என்று கேட்டான் தாதுசேனன். தெரியவில்லையா தாதுசேனரே? இல்லை, தெரியவில்லைதான், அவன் சிரித்துக்கொண்டே கூறினான். உமது விரலிலிருக்கும் மோதிரத்தை பாருங்கள், புரியும் என்றான் ஜோட்டதிசன். அப்போதுதான் அவனே கதை கவனித்தான். அவன் மாமன் நாகநந்தி அணிவித்த புத்த விகார முத்திரை மோதிரம் இருந்தது. அதை எப்படி மறந்தோம் என்று யோசித்தான். அதைவிட என் விரலில் இந்த மோதிரம் இருப்பதை இந்த ஜோட்டதிசன் எப்போது கவனித்தான் என்றும் யோசித்தான். இதை நாகநந்தி தன்னிடம் அளித்தபோது யாருமே இல்லை. இது இவன் கண்ணில் மட்டும் எப்படி மாட்டியது என்று யோசித்தான் தாதுசேனன். தாதுசேனரே, எனக்கு இது எப்படி தெரியும் என்று யோசிக்கிறீர்களா? இது ஒன்றும் பெரிய ரகசியமில்லை. உமது வலது கை விரலில் இந்த மோதிரம் உள்ளது. நானும் உமது வலது புறமாகவே புரவியில் வருகிறேன். அதனால் என் கண்ணில் பட்டுவிட்டது. இது ஒன்றும் பெரிய ரகசியமில்லை. அதை விடுங்கள், நாம் சங்காவை சந்திக்க புறப்படுவோம் என்றான் ஜோட்டதிசன். எப்போது புறப்படப் போகிறோம் என்று கேட்டான் தாதுசேனன். இதற்கென்ன நாள் பார்க்க வேண்டுமா? நாம் புறப்பட்டதவே சங்காவை சந் சந்திக்கதானே, இப்போதே புறப்படுவோம் என்று கூறினான் ஜோட்டதிசன். சரி, புறப்படலாம் என்றான் தாதுசேனன். ஒற்றனே, நீ எங்களுக்கு முன்பாக வழிகாட்டி செல், சங்கா இருக்கும் இடத்திற்கு செல்லலாம் என்று கூறினான் ஜோட்டதிசன். ஒற்றன் முன்னதாக வழிகாட்டி செல்லவும் மற்றவர்கள் அவனை பின்தொடர்ந்து சென்றார்கள். நதிக்கரை ஓரமாகவே அந்த பயணம் நடந்தது. மலைநாட்டு பயணம் அவ்வளவு எளிதாக இருக்கவில்லை. நதிக்கரை ஓரமே சென்றாலும் அடர்ந்த காடுகளும் இடையிடையே கல்குன்றுகளும் அவர்கள் பயணத்தை விரைவாக செல்ல விடாமல் தடுத்தது. புரவிகள் தடுமாறியும் காடுகளில் நுழைய வழியில்லாமலும் திணறியும் நின்றன. சில வீரர்கள் முன்னால் சென்று மரங்களை வாளால் வெட்டி வழி அமைத்து கொண்டு சென்றார்கள். சிறு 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 கல் குன்றுகள் புரவிகளின் வேகத்தை குறைத்தது. மூன்று நாள் பயணத்திற்கு பிறகு மாவலி கங்கை உற்பத்தியாகும் மலைநாட்டை அடைந்தார்கள். மலையிலிருந்து உற்பத்தியாகி வந்த மாவலி கங்கை பெரும் அருவியாக கொட்டும் இடத்தை அடைந்தார்கள். அந்த அருவியில் அனைவரும் குளித்தும் புரவிகளுக்கு நீர் அருந்திவிட்டும் புத்துணர்ச்சியுடன் புறப்பட்டார்கள். இந்த அருவியின் அருகில் இருக்கும் மலைப்பாதையில் ஏறினால் அடுத்த பக்கமுள்ள பெரிய மலை சரிவு ஒன்றிருக்கும். அதன் சமவெளியில்தான் சங்காவின் மாளிகை இருக்கிறது. நாம் இவ்வளவு பேர் செல்வது ஆபத்தானது. நிச்சயம் சங்காவின் வீரர்கள் நம்மை தடை செய்வார்கள் என்றான் ஒற்றன். அவன் கூறி முடிப்பதற்குள் அவர்களை சுற்றி சுமார் இருபது வீரர்கள் உருவிய வாளுடன் சூழ்ந்து கொண்டார்கள்.
அதில் தலைவனைப் போலிருந்த ஒருவன் முன்னே வந்து வாளை தா தாதுசேனன் மார்பை நோக்கி நீட்டினான். யார் நீங்கள்? இங்கே எதற்கு வந்தீர்கள்? உடனே திரும்பி சென்று விடுங்கள். இல்லாவிட்டில் உங்கள் உயிர் பறந்துவிடும் என்றும் எச்சரித்தான். ஜோட்டதிசன் இதை இதை பார்த்தால் சட்டென்று தன்னை தெளிவாக்கி கொண்டு பேசினான். வீரனே, நாங்கள் உங்கள் தலைவியை பார்க்க வந்திருக்கோம். எங்களை அவரிடம் அழைத்து செல் என்றான் சற்று அதிகாரமாக. தலைவியா? இங்கா? இங்கு அப்படி யாரும் இல்லை. இது மலைநாடு. இது மலைவாழ் மக்களின் இருப்பிடம். திரும்பி செல்லுங்கள் என்றான் வாளை தாதுசேனனிடமிருந்து எடுக்காமல். இல்லை வீரனே, உங்கள் தலைவி சங்காவை பார்க்க வந்திருக்கிறோம் என்று மீண்டும் பேசத் துவங்கினான் ஜோட்டதிசன். அப்படி யாரும் இங்கு இல்லை. திரும்பி போகப் போகிறீர்களா, உயிரை விடப் போகிறீர்களா என்று சீறினான் அந்த வீரன். வீரனே, நாங்கள் உங்களுக்கு எதிரி இல்லை, நண்பர்கள். சங்காவிற்கு உதவுவதற்காக வந்திருக்கிறோம் என்றான் ஜோட்டதிசன். அதற்குள் ஒரு வீரன் ஜோட்டதிசனின் வீரர்கள் ஒருவரை தனியே அழைத்து வந்து தலையை வாளால் வெட்டினான். அவன் ஆ என்று அலறி உயிரை விட்டான். வீரனே, உன் செயலுக்கு பின்னால் நீ வருந்தப் போகிறாய். நாங்கள் இவ்வளவு கூறியும் எதையும் கேட்க மறுப்பது தவறு என்பதை பின்னால் உணர்வீர்கள். தாதுசேனனே, உன் விரல் மோதிரத்தை காட்டு என்றான் ஜோட்டதிசன். தாதுசேனன் பயந்தபடி மோதிரத்தை தலைவனான வீரனிடம் காட்டினான். அதை அவன் பார்த்து பயந்து விலகினான். மற்ற வீரர்களும் வாளை எடுத்து கொண்டார்கள். அத்தியாயம் பதினெட்டு இதோட நிறைவடைஞ்சிருச்சு. அடுத்த அத்தியாயமான பத்தொம்போதை அப்படியே தொடர்ந்து கேட்கலாம். கேட்கலாமா? அத்தியாயம் பத்தொம்போது. மீண்டும் சங்கா. தங்களை சூழ்ந்து நின்ற வீரர்களை பார்த்து உங்கள் தலைவியை காண வேண்டும் என்று இருமாப்பாய் கூறிய ஜோட்டதிசன் முன் உருவிய வாளுடன் தடுத்து நின்ற வீரன் அப்படி யாரும் தலைவி இங்கு இல்லை என்றும் மறுத்தான். அவனுடன் வந்த வீரன் ஒருவனை வெட்டியதும் அதிர்ச்சி அடைந்தான். இனியும் தாமதம் செய்யாமல் தங்கள் அனைவரையும் இவர்கள் வெட்டி போடுவார்கள் என்று புரிந்து கொண்ட ஜோ ஜோட்டதிசன் அவசர அவசரமாக தாதுசேனன் விரலில் அணிந்திருந்த மோதிரத்தை காட்ட கூறினான். தாதுசேனன் தனது விரலில் நாகநந்தி மாட்டிவிட்ட மோதிரத்தை காட்டியவுடன் அவர்களுக்கு எதிரில் இருந்த வீரன் அப்படியே வேகத்தை குறைத்து மரியாதை காட்டினான். அத்தோடு நில்லாமல் தனது உடைவாளையும் விலக்கி கொண்டதோடு தனது வீரர்களையும் வாளை விலக்க கண்களாலேயே ஜாடை காட்டினான். அவர்களும் தங்களது வாளை அவர்களிடமிருந்து விலக்கி கொண்டார்கள். தலைமை புத்த விகாரின் அதிகார முத்திரை மோதிரம் சிங்களர்களை அப்படி பணிய வைத்தது ஜோட்டதிசனுக்கு வியப்பாக தோன்றவில்லை. சிங்கள மன்னர்களுக்கு தலைமை புத்த பிட்சு மீது இருந்த பயமும் மரியாதை உணர்வையும் அவன் அறிந்திருந்தான். இப்போது தெரிகிறதா? நாங்கள் உடனே உங்கள் தலைவியை சந்திக்க ஏற்பாடு செய் என்றான் ஜோட்டதிசன். இப்போது அதிகாரத்துடன் கூறினான். ஆனாலும் அந்த வீரன் அதற்கு உடனே செவி சாய்க்கவில்லை. ஐயா, உங்களிடம் முத்திர மோ முத்திர மோதிரே முத்திரை மோதிரம் இருப்பதை பார்த்து உங்களை மதிக்கிறோம். ஆனாலும் அம்மையார் உத்தரவின்றி உங்களை அவர்கள் சந்திக்க விரும்ப மாட்டார்கள். நீங்கள் யாரென்று விபரம் தெரிவித்தால் அவர்களிடம் கூறி அனுமதி பெற்று வருகிறேன் என்றான். இவர் தாதுசேனன், தலைமை புத்த விகாரின் தலவ தலைவரின் மருமகன். நான் ஜோட்டதிசன், சிங்கள படை படையின் உப தளபதி. என்னை நீங்கள் பார்த்ததில்லையா என்று சீறினான் ஜோட்டதிசன். இல்லை ஐயா, உங்களை நான் பார்த்ததில்லை என்றான் அந்த வீரன். சரி சரி, விரைவில் உத்தரவு பெற்று வா என்று அவரை விரட்டினான். ஐயா, நான் உத்தரவு பெற்று வரும் வரை இந்த மரத்தடியில் அமர்ந்திருங்கள் என்று பாறைகளுக்கு இடையில் வளர்ந்திருந்த ஒரு பெரிய மரத்தை காட்டிவிட்டு சென்றான் அந்த வீரன். ஜோட்டதிசனும் தாதுசேனனும் அவன் காட்டிய மரத்தடியில் அமர்ந்தார்கள். மிகவும் பாதுகாப்பான இடத்தில்தான் சங்கா தங்கியிருக்கிறாள். இந்த பாறை பகுதியையும் அடர்ந்த மரங்கள் சூழ்ந்த காட்டு பகுதியையும் பலத்த காவலையும் தாண்டி அவளை பார்ப்பதோ சந்திப்பதோ தாக்குவதோ மிக மிக சிரமம் என்று ஜோட்டதிசனும் தாதுசேனனும் உணர்ந்து கொண்டார்கள். ஒரு நாழிகை நேரம் கழித்து அந்த வீரன் வந்தான். ஐயா, தாங்கள் இருவரை மட்டும் தேவியார் அழைத்து வரச் சொல்லி உத்தரவிட்டார்கள் என்றான் பணிவுடன். என் வீரர்களை விட்டுவிட்டு நாங்கள் மட்டும் எப்படி உன்னுடன் தனியாக வர முடியும் என்று கேட்டான் ஜோட்டதிசன். உங்கள் இருவருக்கும் எந்தவித ஆபத்தும் இனிமேல் ஏற்படாது. அதே போல உங்கள் வீரர்களுக்கும் எந்த ஆபத்தும் ஏற்படாது என்றான் வந்த வீரன். நாங்கள் எப்படி நம்புவது என்று கேட்டான் ஜோட்டதிசன். அந்த வீரன் சிரித்து கொண்டே, தலைமை புத்தவிகார முத்திரத்தை முத்திரை மோதிரத்தை ஒரு சிட்டிகை நேரம் தாமதித்து காட்டியிருந்தாலும் உங்கள் அத்தனை பேரின் தலையும் உருண்டிருக்கும். இப்படி நின்று என்னுடன் பேசிக்கொண்டிருக்க மாட்டீர்கள். நம்பிக்கையுடன் வாருங்கள் என்று கூறிவிட்டு அவர்களின் பதிலை எதிர்பார்க்காமல் முன்னே சென்றான் வந்த வீரன். ஜோட்டதிசனும் தாதுசேனனை பார்த்து வா போகலாம் என்று கண்களால் ஜாடை செய்தபடி அந்த வீரனை பின்தொடர்ந்தான். மலை பாறைகளில் ஏறி இறங்கி ஒரு சமவெளி பகுதியை அடைந்தார்கள். அங்கு ஒரு அழகிய மாளிகை தென்பட்டது. மாவலி கங்கை உற்பத்தியான இடம். அதன் அருகில் நதி பெரிய அருவியாக பேரிரை பேரிரைச்சலுடன் விழுந்து கொண்டிருந்தது. சுற்றிலும் பசு புல்வெளிகளும் தோட்டங்களும் மரங்களும் அந்த மாளிகைக்கு பாதுகாப்பாகவும் அழகாகவும் அமைந்திருந்தது. சங்காவின் மறைவிடம் எவ்வளவு ரகசியமாக வைக்கப்பட்டிருக்கிறது என்று இருவரும் ஆச்சரியப்பட்டு கொண்டே சென்றார்கள். மாளிகை வாயிலில் நின்ற வீரர்கள் இவர்களை கவனியாது போ இருப்பது போல் தோன்றினாலும் எந்த வேளையிலும் தாக்குவதற்கு தயாராக நின்றிருந்தார்கள். மாளிகையின் உள்ளே வந்த வீரன் நின்று கொண்டு அவர்களை மட்டும் உள்ளே அனுப்பினான். உள்ளே நேராக சென்றால் ஒரு பெரிய அறை வரும். அங்கு சென்றால் தேவியாரை தரிசிக்கலாம் என்று கூறிவிட்டு அங்கேயே நின்றான் வீரன். இருவரும் உள்ளே வந்தார்கள். விசாலமான மிகப்பெரிய அறை ஒன்று இருந்தது. பெரிய தூண்களுடன் விளங்கிய அந்த அறை மேலே ஆங்காங்கே மாடல் மாடங்களுடன் விளங்கியது.
அதில் காவலர்கள் தயாராக நின்று கொண்டு கண்காணித்துக் கொண்டிருந்தார்கள். அந்த அறையின் கோடியில் இருந்த ஒரு ஆசனத்தில் சங்கா கம்பீரமாக இருந்தாள். அவள் கையில் ஒரு குறுவாளில் குத்தப்பட்ட ஒரு கனியை கடித்து சுவைத்துக் கொண்டிருந்தாள். அவள் அருகில் ஒரு கட்டில் போடப்பட்டிருந்தது. அதில் அவளது வயதான தாயார் படுத்து கொண்டிருந்தார்கள். சங்கா இப்போதும் ஒரு மகாராணியைப் போலவே ஆர்ப்பாட்டமாக அமர்ந்து கொண்டிருந்தாள். இருவரும் அவளை நெருங்கி நின்றார்கள். முதலில் ஜோட்டதிசனை பார்த்து அவள் நீ நீ நீங்கள் என்று தனது நினைவை ஞாபகப்படுத்தி பார்த்தாள். ஆம் தேவியாரே, நான் சோட்டதிசன், உங்கள் கணவரின் பாதுகாப்பு படைத்தலைவன் என்று அறிமுகப்படுத்தி கொண்டான். ஆமாம், நினைவுக்கு வருகிறது என்று எனது கணவரை எதிரிகள் சூழ்ந்து வெட்டும்போது தப்பி ஓடியவரல்லவா நீங்கள் என்று கேலியும் செய்தாள். அவன் முகம் இதை கேட்டு விகாரமாகி உடனே சகஜ நிலைக்கு மாறியது. இல்லை தேவியாரே, நான் எவ்வளவோ தடுத்து போராடினேன். அதில் நான் பெரிய காயங்களும் பட்டு உயிருக்கு போராடி பிழைத்து விட்டேன். உங்கள் கணவரை காக்க என் உயிரையும் கொடுத்திருப்பேன். எதிரிகள் எங்களை விட உங்களின் கணவரையே குறிவைத்து வந்தார்கள். எங்களை விட்டுவிட்டு அவரை மட்டும் தாக்கி கொன்றார்கள் என்று குரலில் வருத்தத்தை குலைத்து பேசினான் ஜோட்டதிசன். முடிந்த கதையை இப்போது பேச வேண்டாம். இவர் யார்? என்னை எதற்கு தேடி வந்தீர்கள்? அதை மட்டும் தெரிவித்துவிட்டு செல்லுங்கள் என்றாள் வேண்டா வெறுப்பாக. தேவியாரே, இவர் பெயர் தாதுசேனன். தமது தலைமை புத்த விகாரின் தலைவரின் உற உறவினர் என்று அறிமுகம் செய்து வைத்தான். இதுவரை எதுவும் பேசாத தாதுசேனன் அவள் அழகில் கட்டுண்டு அசையாது நின்றான். இவள் ஏற்கனவே திருமணமாகி கணவனை இழந்திருந்தாலும் இவள் கொள்ளை அழகு. யாரையும் மயக்கிவிடும் துறவியான என்னை மட்டும் விட்டுவிடுமா என்று தனக்குள் கேட்டுக்கொண்டு நின்றான் தாதுசேனன். ஜோட்டதிசன் தொடர்ந்து பேசினான். தேவியாரே, இப்போது தலைநகரம் மிகவும் மோசமான நிலையில் இருக்கிறது. தங்கள் கணவர் கொலைக்கு பிறகு இப்போது ஒரு போலி மன்னனை வைத்துக்கொண்டு அமைச்சரும் படைத்தலைவரும் ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். எனது தலைமையில் ஒரு படைப்பிரிவினர் அவர்களை எதிர்க்க தயாராக இருக்கிறார்கள். நமது தலைமை பித்த பிட்சு அமைச்சரையும் படைத்தலைவரையும் போலி மன்னனையும் அழித்துவிட்டு நிலையான சிங்கள ஆட்சியை அமைக்க விரும்புகிறார். அதற்கு நீங்கள் உதவியை நாடி எங்கள் தூ எங்களை தூதுவர்களாக அனுப்பியிருக்கிறார் என்றார் ஜோட்டதிசன். சங்கா உடனடியாக பதில் எதுவும் கூறாமல் இருவரையும் மாறி மாறி பார்த்தாள். இதற்குள் அவள் தாயார் மெல்ல பேசினார். சங்கா, வேண்டாம் இந்த திட்டம். நாம் இதுவரை இழந்தது போதும். இப்போது நிம்மதியாக இங்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இதையும் இழந்துவிட்டு அனாதையாக அலைய வேண்டாம். அல்லது இந்த முயற்சியில் நீ பலியாகிவிட்டால் என்னாவது? வேண்டாம் இந்த திட்டம் என்று கூறினாள். தனது ஆசனத்தை விட்டு எழுந்த சங்கா தாதுசேனன் ஜோட்டதிசன் இருவரின் அருகில் வந்தாள். இருவரையும் கூர்ந்து பார்த்தாள். தாதுசேனன் விழிகளில் வழிந்த காதலையும் ஜோட்டதிசன் விழிகளில் வழிந்த நரித்தனத்தையும் பார்த்தாள். ஜோட்டதிசரே, இவரை கொஞ்ச நேரம் தனியாக வெளியில் இருக்க கூறுங்கள். உங்களிடம் பேசிய பிறகு இவரை அழைத்து பேசுகிறேன். இருவரிடமும் தனித்தனியாகவே பேச நான் விரும்புகிறேன் என்றாள் சங்கா. ஜோட்டதிசன் கண்களில் பெருமை பொங்கி வழிந்தது. தன்னை முதலில் அழைத்து இவள் பேச விரும்புவது தன்னை எந்த அளவிற்கு மதிக்கிறாள் என்று நினைத்து கொண்டான். அதனால் தாதுசேனனை மிகவும் இளக்காரமாக பார்த்தான். ஆனால் தாதுசேனனோ அமர்ந்திருந்த சங்காவை பார்த்து பிரமித்தவன் அவள் எழுந்து நடந்து வந்த அழகையும் அவள் முழு உருவ கவர்ச்சியும் பார்த்து மயங்கி நின்றான். கவர்ச்சியான உடை அலங்காரம் எதுவும் இல்லாமல் சாதாரண சேலை உடுத்தி ஒரு சில ஆபரணங்களை அணிந்து தன் கூந்தலை பின்புறம் விரித்து விட்டிருந்தாள். அதிலிருந்து ஒற்றை காட்டு மலர் அவள் அழகை மேலும் அழகூட்டி கொண்டிருந்தது. அவள் ஆசனத்தை விட்டு எழுந்து நடந்து வந்தபோது சேலைக்கு மேல் தெரிந்த அவள் எடுப்பான முன்னழகு அசைந்து அசைந்து காட்சி தந்தது. தாதுசேனனை இப்படி ஆனந்த மயக்கத்தில் ஆழ்த்தியது. அவள் மெல்லிய இடையும் அதற்கு கீழ் சேலைக்குள் ஒளிந்திருந்த அவள் கால்களும். இதுவரை பெண்களை இவ்வளவு அருகில் இவ்வளவு அழகாக பார்க்காத தாதுசேனன் தான் புத்த துறவியாய் இதுவரை இருந்ததை நினைத்து வருத்தப்பட்டான். தன் மாமன் கூறியது போல் இவள் என்னை காதலித்தால் அந்த சிங்கள சிம்மாசனமே தேவையில்லை என்றும் கூட நினைத்தான். அவன் மனதில் ஓடும் எண்ணங்களை புரிந்து கொண்ட சங்கா மெல்ல சிரித்து கொண்டே கேட்டாள், ஜோட்டதிசரே, உங்கள் நண்பர் வெளியில் செல்ல மாட்டாரா என்று. அப்போதுதான் ஜோட்டதிசன் தாதுசேனனை பார்த்தான். உடனே அவன் கையை பிடித்து வேகமாக அசைத்தான். தாதுசேனரே, நீங்கள் வெளியில் இருங்கள், நான் தேவியாரோடு பேசிவிட்டு வருகிறேன் என்றான் ஜோட்டதிசன். தாதுசேனனும் அப்போதுதான் நினைவுக்கு திரும்பி சட்டென்று வெளியேறினான். கூறுங்கள் உபதளபதியாரே என்றாள் சங்கா. தேவியாரே, சிங்கள சிம்மாசனம் உங்களை அழைக்கிறது. நீங்கள் ம் என்று சொன்னால் நீங்கள்தான் சிங்கள ராணி என்றான் ஜோட்டதிசன். அத்தியாயம் பத்தொம்போது இதோட நிறைவடைஞ்சிருச்சு. அத்தியாயம் இருபதை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ நான் இது வரைக்கும் வாசித்த கதையில் உங்களுக்கு உங்களோட விருப்பமான பதிவுகளை கமெண்ட் பண்ணிட்டு போங்க. இந்த கதை எப்படி இருக்குது, நான் மேலும் இந்த கதையை வாசிக்கலாமா இல்லை வேறு எதுவும் கதையை எடுத்து பேசலாமா அப்படிங்கிறதையும் நீங்கள் சொல்லிட்டு போங்க.